வணக்கம்.
வணக்கம்.
அதாவது கடந்த ஒரு முப்பது வருஷமா நீங்கள் வந்து சயன் கோலிவாடாவில் தான் இருந்திருக்கீங்க. இப்போ திடீர்னு எப்படி சார் தாராவியில் வந்து உங்களை வந்து நீங்கள் போட்டிட்டுறீங்களே, இப்போ தாராவி அனுபவம் எப்படி இருக்குது சார் ஆக்சுவலாக?
வணக்கம். என் பேர் வந்து ரவி ராஜா, வார்டு நம்பர் நூற்றி எண்பத்தஞ்சு, தாராவியில் நிற்கிறேன். இல்லை, தாராவி அனுபவம் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது.
சரி சார், ஓகே.
நான் ஒரு பதினஞ்சு நாள் நாளாக தாராவியில் சாலை சாலை ரோட்லலாம் நான் மக்கள் அஹ், பார்க்கும்போது ரொம்ப பாசிட்டிவாக இருக்காங்க. பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அவங்க எனக்கு பாசிட்டிவாக இருக்காங்க. நான் மக்கள்கிட்ட வந்து கேட் அஹ், பேசும்போது நான் வந்து எலெக்ஷனில் நிற்கிறேன், எனக்கு ஓட் போடுங்க சொ- கேட்கும்போது, ஆ உங்களுக்கு நல்லா தெரியுமே எங்களுக்கு, நீங்கள் ரவிராஜா சார் தானே, நீங்கள் சாயன் கோலிவாடில் இவ்வளோ வருஷமாக நீங்கள் நல்ல வேலை பண்ணியிருக்கீங்க, ஸோ எங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, நீங்கள் இங்கே வந்து கண்டிப்பாக நல்லா உங்களுக்கு அனுபவம் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ம் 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 ம்
சாயன் கோலிவாடாவில் வந்து ரொம்ப பேர் வந்து அவங்க சொந்தக்காரங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் சொல்லும்போது எனக்கு வந்து தாராவியில் வந்து ரிசல்ட்டு பாசிட்டிவாக இருக்குது. வேறு வந்து மக்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்காங்க. தாராவி எதுக்கு போகணும்னா சாயன் கோலிவாடாவில் வந்து இப்போ எல்லா வார்டு லேடிஸ் ஆயிடுச்சு.
ம் ம்
லேடிஸ் ஆகும்போது ரிசர்வேஷன் ஒரு வார்டு கூட சாயனில் சாயன் கோலிவாடாவில் இல்லை.
ம்
பாஜக மூத்த தலைவர் ஒரு அந்த கோர் கமிட்டியில் அவங்க டிசைட் பண்ணாங்க, இல்லை எப்படியானே இந்த தாராவியில் வந்து ஆஹ், இந்த முறை வந்து பாஜக கண்டிப்பாக அங்கே வரணும், பூ மலரணும், தாராவி வளரணும், அப்படி ஒரு மெசேஜ் வந்து
ம் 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 சரி, ஓகே ஓகே. ம்
சீஃப் மினிஸ்டர் மதிப்புக்குரிய தேவேந்திர ஃபட்னவிஸ் சாஹிப், தேவேந்திர ஃபட்னவிஸ் ஜி அவங்க சொல்லியிருக்காங்க. எனக்கு முப்பது வருஷம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, ஒரு எப்படி வேலை பண்ணணும், இது வந்து கார்ப்பரேஷனில் வந்து டெய்லி நம்ம மக்களுக்கு, நம்ம சமுதாயக்கு, நம்ம மக்களுக்கு என்னென்ன அவங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருக்குது, சாலை பிரச்சனை இருக்குது, அங்கே தாராவியில் குப்பை எல்லா இடத்துலையும் குப்பையாக இருக்குது, தாராவியில் வந்து டாய்லெட் பிரச்சனை இருக்குது.
ம் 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 ம்
ரொம்ப பெருசு ஒருனா டாய்லெட் அங்கே யார் போனால் கூட பத்து ரூபா கொடுத்தா தான் போக முடியும்.
ம்
அது வந்து பழைய கவுன்சிலர் அவங்க இந்த மாஃபியா வச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் உறுதியாக சொல்கிறேன், தாராவியில்
ம்
தாமரை பூ கண்டிப்பாக வரப்போகுது.
ம்.
என்னென்ன வசதி பிஎம்சிலேருந்து எனக்கு பண்ணணுமா, அந்த வசதி வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
மும்பை மாநகர் அஹ், அனுபவம் வந்து அஞ்சு முறை ஜெயிச்சு வந்திருக்கேன். அஞ்சு முறை அஹ், ஜெயிச்சு வந்து போன தடவை வந்து நான் எதிர்க்கட்சி தலைவர் இருக்கேன். இப்போ எதிர்க்கட்சி தலைவர் ஒரு தமிழர், ஒரு தமிழர் எதிர்க்கட்சி தலைவர்னா மும்பையில் எப்போ வரல.
ம். ம்.
இது ஒரு ஹிஸ்ட்ரி ஆயிடுச்சு. ஸோ இது பார்க்கும்போது எல்லா ஆ, ஆ, நம்ம மும்பை மாநகர பாலிகா வந்து அது வந்து மினி ஸ்டேட் கவர்மெண்ட்.
ம். ம். ம்.
எல்லா வசதியும் வந்து மும்பையில் நம்ம மாநகர பாலிகையில் கொடுக்குறாங்க. ஸோ அது பற்றி எல்லா டீட்டெயில் எனக்கு தெரியும், எல்லா ஆக்ட் தெரியும், என்ன அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, எப்படி நம்ம ஹவுஸில் பேசணும்.
ம்.
பெரிய பெரிய பிரச்சனை நான் ஹவுஸில் பேசியிருக்கேன். மும்பையில் தண்ணி வசதி இருபத்தஞ்சி வருஷ காலமாக உபாட்டா அவங்க வந்து அங்கே ராஜ்யம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் மும்பைக்கு எது நல்லா அவங்க செய் செய்தாங்க, அது ஒன்று அவங்க வந்து இந்த பிரச்சாரத்தில் சொல்கிறதே இல்லை. அவங்க வந்து மராட்டி மராட்டி சொல்கிறாங்க, வேறு வந்து மும்பை வந்து தனியாக போயின்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக இந்த உபாட்டா இருபத்தஞ்சி வருஷமாக அங்கே ராஜ் பண்ணாங்க. அவங்க என்ன பண்ணாங்க?
ம்.
அவங்க ஒரே ஒரே வேலை பண்ணாங்க, ஊழல்.
ம்.
ஊழல் வந்து எல்லா கான்ட்ராக்ட்லேயும் ஊழல். ரோட் கான்ட்ராக்ட் இருக்கட்டும், ஆஹ், தண்ணி கான்ட்ராக்ட் இருக்கட்டும், புது புது சாலை போடுற கான்ட்ராக்ட் இருக்கட்டும், புது புது ஆஹ், ஏதாவது பெரிய ப்ரொஜெக்ட் வந்தாச்சுன்னா அந்த ப்ரொஜெக்டில் கோவிடில் கோவிடில் அந்த ரெண்டரை வருஷத்தில் அந்த ரெண்டரை வருஷமாக அவங்க வந்து அந்த கோவிடில் சாப்பாடு கொடுத்தாங்க, அதில் ஊழல். அந்த பாடி பேக் கொடுத்தாங்க, அதில் ஊழல். ஸோ அவங்க வந்து UBATA is known for corruption. It is a corrupted party. இப்போ வந்து மனுஷை சேர்த்திருக்காங்க. மனுஷை எதுக்கு சேர்த்திருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ஆசை வந்துருச்சு, நாங்கள் வந்து பிஎம்சியில் வந்துடுறோம், வந்துட்டு அந்த பாக்கி பைசா ரொம்ப இருக்குது பிஎம்சியில், அது எப்படி ஊழல்லேருந்து கரப்ஷன் வந்து அது நாங்கள் எடுக்க எடுத்து எடுத்து அவங்களுக்கு சொந்தமாக பங்களா கட்டுறது, அவங்க சொந்தமாக வளருது. மக்கள் வரலை வளரலை, அவங்க சொந்தமாக வ வளர்றாங்க. இது பப்ளிக் எல்லாம் பார்க்குறாங்க. இப்போ பாஜக தலைமை இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டில் மகாயுத்தியில் நீங்கள் பார்க்கும்போதுனா மும்பையில் கோஸ்டல் ரோட் பண்ணியிருக்காங்க, அடல் சேது பண்ணியிருக்காங்க, camera, C C T V, C C road, concrete road, புது எஸ்டிபி. புது எஸ்டிபினா சூவரேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் ப்ரொஜெக்ட். இது வந்து எப்படின்னா நம்ம ஆ, ஆ, இது டாய்லெட்லேருந்து கடலில் போகுது, அது ட்ரீட்மெண்ட் பண்ணி அது ட்ரைனேஜ் சிஸ்டம் அனுப்பி அந்த தண்ணி வந்து அந்த தண்ணி வந்து நல்லா க்ளீன் பண்ணி அது வந்து வேறு நான் போர்ட்டபிள்னா அது கார்டனுக்கு, வேறு இண்டஸ்ட்ரியலில் அது அந்த இதுக்கோசம் அந்த தண்ணி யூஸ் பண்ணுவாங்க.
ட்ரைனேஜ். கார்டனுக்கு இந்த மாதிரி.
இன்னொரு பெரிய இதுனா இருபத்தஞ்சி வருஷமாக மும்பையில், இருபத்தஞ்சி மு- வரு- வருஷம் முன்னால் மும்பை பாப்புலேஷன் வந்து ஒரு கோடி பத்து லட்சம் இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரு கோடி ஐம்பது லட்சம் ஆயிடுச்சு. அதே மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பது எம்எல்டி அதே தண்ணி கொடுக்குறாங்க. மும்பையில் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. First time Chief Minister Devendra Fadnavisji, Deputy Chief Minister Eknath Rao Shindeji அவங்க உட்காந்து கார்காய் பிஞ்சால் ப்ரொஜெக்ட், அது புதுசாக பதினஞ்சாயிரம் கோடி மேலே அந்த புது டேம் கட்ட போகிறாங்க. அதில் வந்து ஐநூறு எம்எல்டி பானி, ஐநூறு எம்எல்டி தண்ணி மும்பைக்கு அதிகம் வரும்.
எக்ஸ்ட்ரா கிடைக்குது.
எக்ஸ்ட்ரா வரும்போது அது எல்லாருக்கும் வசதி.
ஓகே
எல்லாருக்கும் வசதி. இப்போ இதெல்லாம் பெரிய பெரிய ப்ரொஜெக்ட் பா இது பா இது பாரும்போது இப்போ நீங்கள் பா பார்த்தாச்சுன்னா மும்பை டெவலப்மெண்ட் வந்து பாஜக தலைமையில் பண்ண முடியும்.
ம்
இவங்க உபாட்டா மன்சே அவங்க ஆட்சியில் வர முடியாது. வந்தால் கூட ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பாஜக மகாயுதி ஸ்டேட் கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நம்ம மோடிஜி அவங்க என்டிஏ அங்கே கவர்மெண்ட் இருக்குது.
ம்
ஸோ இவங்க வந்து கூட ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஒரு ஒரு மும்பையில் நம்ம மக்கள் அவங்க தீர்மானம் பண்ணியிருக்காங்க.
ம்
இந்த தடவை வந்து பாஜக தலைமையில் மும்பை மகாபோர் மேயர் ஹிந்து மராட்டி அது கண்டிப்பாக கொண்டு வருவாங்க.
ம் ஓகே
அப்படி ஒரு உறுதி ஆ, தமிழ் மக்கள், மும்பையில் எல்லா மக்கள் அது ஒரு உறுதியாக அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க.